வணக்கம் சார். நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி தீபத்தில் ஏற்றக்கூடிய திரிக்கான கேள்வி. திரியில நிறைய வகைகள் இருக்கு. பஞ்சு திரி இருக்கு, நூல் திரி இருக்கு, வாழைத்தண்டு திரி இருக்கு, அப்புறம் நிறங்கள்ல கூட நிறைய நிறங்கள் இருக்கு. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சிகப்பு நிறத்திரியும் மஞ்சள் நிறத்திரியும் எதற்காக நாம் ஏற்ற வேண்டும்? அந்த திரி போட்டு தீபம் ஏற்றுறதால நமக்கு என்ன பலன்?
வணக்கம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, இந்த விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு தினமுமே செய்ய வேண்டிய விஷயம். இதில் நிறைய விஷயங்கள் பரிகாரமாகவும் நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றக்கூடியதாகவும் இருக்குது. இப்போ சொத்துக்களை இழந்துட்டோம், நம்மளை ஏமாற்றிட்டாங்க, ஏமாற்றி வாங்கிட்டாங்க, பணம் கொடுத்தேன் திரும்பி வரல, வர வேண்டிய நியாயமான பணம் சொத்து வராமல் தவிக்கிறவங்க, பணம் கொடுத்து திரும்பி வராமல் தவிக்கிறவங்களுக்கெல்லாம் எத்தனையோ பேர் புலம்புறாங்களே, என்ன செய்கிறதுன்னு தெரியலைங்க, எப்படி ஏமாற்றிட்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க. ஏதாவது பண்ணால் இதெல்லாம் கிடச்சிடும் தோணும்ல நமக்கு, ஏதாவது பண்ணணும் இதுக்கு இப்படி. ஏன்னா நான் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்ச பணம் அநியாயமாக அவங்க வந்து திருப்பி கொடுக்காம நம்மளை ஏமாற்றிட்டு இருக்கான். வீட்டு வாடகைக்குன்னு வந்திருப்பான், அவன் சொந்தம் கொண்டாடி அதை அவங்ககிட்ட இருந்து வாங்கிறதுக்குள்ளே நம்ம படாது பாடுபடுறது. இப்படி நிறைய நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். அப்போ இதுக்கு என்னங்க, விளக்கேற்றுறது ஒன்று தான் பரிகாரம். எங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இட சம்பந்தம்ங்கிறது தீராத பிரச்சனைன்னு சொல்லுவோம். இப்போ தீராத பிரச்சனைகளுக்கு எரிப்பதும் உடைப்பதுமே பரிகாரம் பார். எதை எரிக்கணும்? ஒன்று யாகங்கள் வளர்க்குறது, நமக்கு நிறைய வசதிகள் இருந்தால் யாகங்கள் வளர்க்கறதுனால. உடைக்கிறதுன்னா இந்த மாதிரி பூசணிக்காய், எலுமிச்சம்பழத்தை எல்லாம் வெட்டி தூக்கி வீசுவது, தேங்காய் உடைத்தல்ங்கிறது இருக்கும், தடைகளை உடைத்தல். விளக்கேற்றுவதும் இந்த எட்டுங்கிற எட்டுன்னா இருட்டு, இருட்டை விளக்கணும், இருட்டை போகணும்னா விளக்கேற்றணும், அதுதானே. அப்போது என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த விளக்கேற்றுவது தான் நல்ல விஷயம். விளக்கேற்றுவதில் சில தெய்வங்களுக்கு சில எண்ணெய்கள், முக்கூட்டு எண்ணெய், 5 பஞ்ச தீப எண்ணெய்ன்னு என்னமோ சொல்கிறாங்க. முதல்ல என்னென்ன எண்ணெய்? இப்போ தேங்காய் எண்ணெய் விநாயகருக்குரியது, நெய் லக்ஷ்மி தேவிக்குரியது, வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், இது மூணையும் சேர்த்து ஏற்றுனீங்கன்னா இது வந்து குலதெய்வத்திற்காக ஏற்றக்கூடியது. நீங்கள் வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய்யும் சேர்த்து ஏற்றுனீங்கன்னா குலதெய்வம் மகிழும்.
மாலை நேரத்தில் வீட்டில் டெய்லி தான் விளக்கேற்றணும். முக்கியமாக அந்த விளக்கேற்றுறதுங்கிறதுல என் குருநாதர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், விளக்கு எப்போ ஏற்றணும்? இருட்டு இருக்கிறப்ப ஏற்றணும். இருட்டு போகணும். பெரிய விளக்காக இருக்கிற சூரியன் வந்த பிறகு நீங்கள் எழுச்சி பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த ஒரு 6:30 மணிக்குள்ளே காலையில் அந்த விளக்கேற்றுதல் தான் நன்மை. அதே மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கு மேலே ஏற்றுவது சிறப்பு. நடுமுற்றத்தில் விளக்கேற்றுவது, அந்த கால வீடெல்லாம் நடுமுற்றம் இருந்தது. அது ஒரு வீட்டில் ஒரு முற்றம்னு ஒன்று இருந்தது, வீட்டு வாசலில் விளக்கு மாடம்னே ஒன்று இருந்தது. ஏன்னா அது ஒரு அந்த பழைய காலத்து வீட்டுகளினுடைய அமைப்பே அது ஒரு சிறப்பு. வாஸ்துப்படியும் நல்லாயிருக்கும், இயற்கை விதிகளுக்கு உட்பட்டும் நல்லாயிருக்கும். மழை தண்ணியெல்லாம் உள்ளே வந்துட்டு போகும். மழை தண்ணீர் வீட்டுக்குள் வந்தால் குபேர அனுகிரகம்னு ஒரு பரிகாரம் சொல்லுவதுண்டு. அப்படி இருந்தது. இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டு அமைப்பு முறைகள் மாறிப்போச்சு. அப்பார்ட்மெண்ட்ஸ் வாழ்க்கை எங்கே முற்றம் இருக்கும் முதல். அப்போ நடுமுற்றம்னா வீட்டினுடைய மத்திய பகுதி, மத்தியத்தில் இந்த ஓப்பனாக விட்டுருப்பாங்க. அப்படி நம்ம அது வேண்டாம், நம்ம ஹாலில் நடுவுலன்னு வச்சுப்போம். ஒரு மாக்கோலம் போட்டு ஒரு பலகை போட்டு அது மேலே ஒரு விளக்கு வைங்க. எல்லாரும் பண்ணுங்க. அது பணம் ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரமாக இருக்கும். இல்லை மஞ்சள் நிறத்திரி, மஞ்சள் துணியில் இருக்கலாம், மஞ்சள் நூலில் இருக்கலாம், இல்லை நீங்கள் பஞ்சு திரியை மஞ்சளில் நினச்சி காய வச்சு கூட வச்சுக்கலாம். மஞ்சள் திரி போட்டு நெய் ஊற்றி அந்த வீடு நடுமுற்றத்தில் இந்த விளக்கை ஏற்றினீங்கன்னா வறுமை நீங்கள் கண்டிப்பாக செல்வ செழிப்புக்கு வருவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை இருக்கட்டும் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக, இது நீக்கும்னு அடித்து சொல்லுது சாஸ்திரம். பண்ணலாமே, பெரிய ஒரு வேலை ஒன்றும் இல்லையா, சின்ன வேலை தானே அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. அதே போல் கடனெல்லாம் தீரணும். எனக்கு கடன் தீர பிரச்சனை, கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது. அப்படிங்கிறப்போ இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பஞ்சமி திதி மாதத்துக்கு 2 தடவை வரும், வளர்பிறை ஒன்று தேய்பிறை ஒன்று வரும். இந்த பஞ்சமி திதி நன்னாளில் சிவன் கோயிலில் சென்று இலுப்ப எண்ணெயில் விளக்கு போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே போல் பஞ்சமி திதியில் பசுனை, பசும் நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய். என்னென்ன? பசும் நெய், விளக்கெண்ணெய், இலுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அந்த 5 கூட்டு எண்ணெய்கள் ஐந்தும் கலந்து 5 முக தீபம். இப்போ மண் விளக்குலேயே 5 முக தீபம் எண்ணெய் பெருசாக இருக்கும் விளக்கு, அதில் விட்டு 5 முக தீபம் வச்சு அம்பாளுடைய சந்நிதியில் இந்த விளக்கை ஏற்றி வர உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா கடைகள், காரிய நிவர்த்தி, இது எல்லாமே நிவர்த்தியாகும், கடன் தீரும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு முறை. சிவப்பு திரி விளக்கு, மஞ்சள் பார்த்தோம், சிவப்பு திரி.
சிவப்பு திரிவிளக்கு அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. இதை ஏற்றக்கூடிய முறை வீட்டில் தான் ஏற்றுறோம். மாலை நேரத்தில் 6 மணியிலிருந்து அந்த இருட்டக்கூடிய நேரத்திலோ அல்லது காலையில் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இந்த விளக்கை ஏற்றுங்க. சிவப்பு நிறத்திரினா ஒன்று சிவப்பு துணியில் பண்ணிக்கோங்க, இல்லையா பஞ்சில் திரி திரித்து குங்குமத்தில் தோச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதற்கு கூட இன்னொரு 2 பொருட்களை சேர்க்கணும். ஒன்று வந்து ஜவ்வாது, 3 பொருட்கள். ஒன்று ஜவ்வாது, ஒன்று உலர்ந்த ரோஜாவினுடைய இதழ்கள் இருக்கும் பாருங்கள், பன்னீர் ரோஸு, அதை வாங்கி காய வச்சு அதை பொடிச்சு அந்த பொடி, ஜவ்வாது, மாட்டுச்சாணம் கொஞ்சோண்டு கிடைக்கும், அதை கொஞ்சம் பொடிச்சு அது இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நம்ம விளக்கேற்றக்கூடிய அந்த சிவப்பு கலர் திரி இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டு வச்சுட்டு அதிலிருந்து எடுத்து ஏற்றணும். முதல்ல கலந்து வச்சுக்கணும் அதை. ஸோ இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை தயார் பண்ணிக்கோங்க. முதல் தினமுமே கூட இந்த விளக்கை மாலை அல்லது ராத்திரி நேரத்தில் சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றினா போதும். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வர எப்பேற்பட்ட பிரச்சனைகள், எப்பேற்பட்ட திருஷ்டி தோஷங்கள், என்ன வீட்டில் எதிர்மறையாக இருக்கு, ஸ்டாப் அப்படின்னு சொல்லிருக்கு. ரெட்டுன்னு என்ன ஸ்டாப்பு, ஆனால் இந்த ரெட்டு ஸ்டாப்பான விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணக்கூடியதாக, உங்களை எதிர்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடியதாக இந்த சிவப்பு நிற திருவிளக்கு இருக்கும். இதே சிவப்பு நிற திருவிளக்கை சிவன் கோவிலில் பிரதோஷ வேளையில் ஏற்றினீங்கன்னா தீராத பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இந்த விளக்கு வழிபாடு இருக்கும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.